வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் ஃபர்ஸ்டின் செய்திகளோடு. இன்று ஜூலை மாதம் எட்டாம் திகதி. முதலில் தலைப்புச் செய்திகள். பலத்த பாதுகாப்பின் மத்தியில் வெளியேற்றப்பட்ட வைத்தியர், வீதிக்கு இறங்கி போராடிய ஆயிரக்கணக்கான மக்கள். சம்பந்தன் முஸ்லிம் சமூகத்திற்கு ஒன்றும் செய்யவில்லை, ஐக்கிய காங்கிரஸ் கட்சி தலைவர் முபாரக் அப்துல் மஜீத் மௌலவி தெரிவிப்பு. பொதுமக்களை நசுக்கி அரச ஊழியர்கள் கோரும் சம்பள உயர்வு கோரிக்கையை அரசாங்கத்தினால் நிறைவேற்ற முடியாது, திரைசேரி செயலாளர் தெரிவிப்பு. இரண்டாயிரத்து எண்ணூற்றி எண்பத்தி எட்டு கிலோ பீடி இலைகள் மீட்கப்பட்டதோடு மன்னார் பகுதியைச் சேர்ந்த மூன்று நபர்கள் கைது. வழமையைப் போன்று பாடசாலைகள் யாவும் நாளை இயங்கும்.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள். சாவகச்சேரி வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சரான ராமநாதன் அர்ஜுனா தற்போது வைத்தியசாலையை விட்டு வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பில் விசேட பேச்சுவார்த்தைக்காக அழைக்கப்பட்டுள்ள நிலையிலும் சுகவீன விடுமுறையின் காரணமாகவும் அவர் வைத்தியசாலையை விட்டு வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாவகச்சேரியில் கூடும் பொதுமக்களை அடித்து விரட்ட போலீசார் நடவடிக்கை எடுத்து வருவதாக போராட்டக்காரர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். அரச நிர்வாக நடைமுறைகளுக்கு எதிராக சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை வைத்திய பொறுப்பதிகாரி செயற்பட்டு வருவதாக தெரிவித்து அவரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இன்றைய தினம் குறித்த வைத்திய அதிகாரி மருத்துவ விடுமுறை எடுத்து வைத்தியசாலையில் மருத்துவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட விடுதியில் தங்கியுள்ளார். அவரை போலீசார் கைது செய்ய ஆயத்தமாகும் வேளையில் பொதுமக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க முற்படுவார்கள் என்ற காரணத்தால் குறித்த பகுதியில் கலகமடக்கும் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். அதேவேளை போராட்ட களத்துக்கு வருவதற்கு அச்சம் ஏற்பட்டுள்ளதாக வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். மக்கள் வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் பத்ரன மற்றும் யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி ஆவண்ணா கேதீஸ்வரன் ஆகியோரை வெளியேறக் கோரி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மேலும் அவர் போராட்ட களத்துக்கு வருகை தந்தால் உயிருக்கு ஏதாவது நடந்துவிடும் என்று பயமும் இருப்பதாகவும் தம்முடன் பேசுவதற்கு போராட்டத்தில் ஈடுபடுகின்ற ஐவரை அழைத்து வருமாறும் வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் போலீசாருக்கு தெரிவித்துள்ளார்.
இருப்பினும் மக்களுக்காக சேவையில் ஈடுபடும் அதிகாரிகள் மக்களுக்கு பயந்து ஏன் பதவியில் இருக்க வேண்டும் என கூறி ஐவர் உள்ளே சென்று உரையாடுவதற்கு எதிர்ப்பு கூறி மறுப்பு தெரிவித்துள்ளனர். சாவகச்சேரி வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சரான ராமநாதன் அர்ஜுனாவின் வீட்டுக்கான மின்னிணைப்பு மற்றும் நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சுகையின விடுமுறையை பெற்றுள்ள நிலையில் இவ்வாறு உயர் அதிகாரிகளால் மிலேச்சத்தனமான செயற்பாடு மேற்கொள்ளப்படுவதாக வைத்தியர் அர்ஜுனா வெளியிட்டுள்ள முகப்புத்தக பதிவில் கூறப்பட்டுள்ளது. முஸ்லிம் கட்சிகள் புகழ்வது போன்று நடைமுறையில் சம்பந்தன் ஒன்றும் செய்யவில்லை. அவர் கூட்டமைப்பின் தலைவராக இருந்தாரே தவிர முஸ்லிம் கட்சிகள் அவரை ஹீரோவாக கூறுவதற்கு சம்பந்தன் முஸ்லிம் சமூகத்திற்கு ஒன்றும் செய்யவில்லை என ஐக்கிய காங்கிரஸ் கட்சி தலைவர் முபாரக் அப்துல் மஜீத் மௌலவி தெரிவித்துள்ளார். அம்பாறை கல்முனை பகுதியில் அமைந்துள்ள ஐக்கிய காங்கிரஸ் கட்சியின் அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற விசேட செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு குறிப்பிட்டார். வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள அரசு ஊழியர்கள் கோரும் சம்பள உயர்வை வழங்கினால் தற்போதுள்ள பதினெட்டு வீதம் வட் வரியை இருபது வீதம் முதல் இருபத்தி ஒரு வரை உயர்த்த நேரிடும் எனவும் பொதுமக்களை நசுக்கி இதுபோன்ற கோரிக்கையை அரசாங்கத்தினால் நிறைவேற்ற முடியாது எனவும் திரைசேரி செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்த்தன தெரிவித்துள்ளார். அரச சேவை தொழிற்சங்கங்கள் முன்வைத்த கோரிக்கைகள் தொடர்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் அவர் இதனை தெரிவித்தார். வழமையை போன்று பாடசாலைகள் யாவும் நாளை இயங்கும் என்று கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. வங்காலை கடற்கரையில் இருந்து பீடி இலைகள் கொண்ட பொதிகள் வாகனம் ஒன்றில் ஏற்றப்பட்ட போது இன்று காலை மன்னார் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரினால் ஒரு தொகுதி பீடி இலைகள் கொண்ட மூடைகள் மீட்கப்பட்டுள்ளதோடு மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். வங்காலை கடற்கரையில் வைத்து ஒரு தொகுதி பீடி இலைகள் கொண்ட பொதிகள் ஏற்றப்படுவதாக கடற்படையினர் மன்னார் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவுக்கு போலீசாருக்கு தகவல் வழங்கினர். குறித்த தகவலுக்கு அமைவாக மன்னார் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் எல் ஒய் ஏ எஸ் சந்திரபாலவின் பணிப்புரைக்கு அமைவாக போலீஸ் அத்தியட்சகர் கேரத்தின் வழிநடத்துதலில் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி சில்வா தலைமையில் சென்ற குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் வங்காலை கடற்கரையில் வாகனம் ஒன்றில் பொதி செய்யப்பட்ட பீடி இலைகள் ஏற்றப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டது. எண்பது மூடைகளில் பொதி செய்யப்பட்ட இரண்டாயிரத்து எண்ணூற்றி எண்பத்தி எட்டு கிலோ பீடி இலைகள் மீட்கப்பட்டதோடு மன்னார் பகுதியைச் சேர்ந்த மூன்று நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஐக்கிய மக்கள் சக்தியின் இரண்டு எம்பிக்கள் டொலர்களில் வெகுமதிகளை பெற்று சிறிது நேரத்தில் கட்சியை விட்டு வெளியேறுவார்கள் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் எம்பி ஒருவர் இன்று தெரிவித்தார். கம்பகா மாவட்டத்தைச் சேர்ந்த எம்பி ஒருவரும் களுத்துறை மாவட்டத்தைச் சேர்ந்த மற்றொருவரும் விரைவில் அரசாங்கத்துக்கு செல்வார்கள் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கர்ஜன ராஜகருணா தெரிவித்தார். ஜனாதிபதியின் பதவிக்காலம் முடிவடையும் திகதி தொடர்பில் விளக்கம் அளிக்கும் வரை ஜனாதிபதி தேர்தலில் நடத்துவதை தடுக்க உத்தரவிடுமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது.
அத்துருக்கிரிய ஒருவல சந்தியில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் கிளப் வசந்த் என அழைக்கப்படும் உரேந்திர வசந்த பெரேரா கொல்லப்பட்டதுடன் பாடகர் கே சுஜீவா உட்பட பலர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அதுருகிரிய போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்தவர்கள் அதுருகிரிய மற்றும் கோமாகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வவுனியா கோவில் புதுக்குளம் பகுதியைச் சேர்ந்த பெண்ணும் அவரது இரு பிள்ளைகளையும் காணவில்லை என வவுனியா போலீஸ் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பில் காணாமல் போன பெண்ணின் கணவர் கொடுத்துள்ள முறைப்பாட்டில் வவுனியா கோவில் புதுக்குளம் பகுதியில் வசித்து வந்த முப்பத்தி இரண்டு வயதான ஆனா அபிராமி எனும் பெயருடைய தனது மனைவி பிள்ளைகளான கம்சனா, சன்சிகன் ஆகிய இருவரையும் கடந்த வியாழக்கிழமை பாடசாலைக்கு அழைத்து சென்றுள்ளார். எனினும் குறித்த இரு மாணவர்களும் பாடசாலைக்கு செல்லவில்லை என்றும் மனைவியும் வீடு திரும்பவில்லை என்றும் நானும் உறவினர்களும் பல இடங்களில் தேடிய நிலையில் அவர்கள் மூவரும் வீடு திரும்பவில்லை எனவும் கணவன் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து இவர்கள் தொடர்பான தகவல் கிடைத்தால் பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐந்து இரண்டு ஏழு மூன்று எட்டு ஆறு பூஜ்ஜியம் எனும் தொலைபேசி இலக்கத்திற்கோ அல்லது வவுனியா போலீசாருக்கோ தெரியப்படுத்துமாறும் கோரப்பட்டுள்ளது.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
பல இடங்களிலே பல்லின மக்களுடைய கலாச்சார பண்பாட்டு விழுமிய விழாக்கள் சிறப்பாக இந்த வருடம் டொரண்டோ, மொன்ட்ரியல் மற்றும் வான்கூவர் ஆகிய இடங்களிலே இடம்பெற்று கொண்டு இருக்கின்றன. இந்த கோடை காலத்திலே வெப்பநிலை சற்று அதிகமாகவும் பகல் பொழுது விரிவாகவும் இருக்கிறது. அவர்களுக்கு சாதகமாக இருக்கின்றது. அப்படியாக இருக்கின்ற இந்த வேளையிலே மக்கள் மத்தியிலே வீடுகள் வாங்குவதா, வீடுகள் விற்பதா, வட்டி வீதம் மேலும் இறங்குமா என்ற கேள்விதான் கணிசமானவர்கள் மத்தியிலே இப்பொழுது எழுந்த வண்ணம் இருக்கின்றது. குறிப்பாக சொல்ல போனால் இப்பொழுது பார்க்கப்படுகிற போது இது ஒரு செல்லர்ஸ் மார்க்கெட்டாக இருக்கிறது. வீடுகள் விற்கிறவர்கள் ஓட்டுக்களை பல இடங்களிலே போட்டிருக்கிறார்கள். அது நீண்ட நாட்களாக அப்படியே இருப்பதை டொரண்டோ மாநகரத்தின் சில பகுதிகளிலே கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அப்படியானால் வாங்குகிறவர்கள் உற்சாகமாக முன்வருவது குறைவாக காணப்படுகிறது.
அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஒன்று, வாழ்க்கை செலவு உயர்ந்து கொண்டு போகிறது, வருவாய் ஏறுறதாக தெரியவில்லை. மற்றது, தொடர்ந்தும் வருவாய் கிட்டுமா என்ற ஒரு ஏக்கம். வட்டி வீதம் குறையக்கூடிய சாத்தியக்கூறுகளும் பெரிசாக இல்லை. அப்படியாக இருக்கின்ற போது வீட்டு வாடகை பெரிசாக போகிறது. குறிப்பாக சொல்ல போனால் ரெண்டு பெட்ரூம் வாடகை இப்பொழுது ரெண்டாயிரத்திலே இருந்து மூவாயிரம் சொச்சத்துக்கு போகிறது. சில கொண்டோமினியத்திலே ரெண்டு வாஷ்ரூம் ரெண்டு பெட்ரூம் மூவாயிரத்தி முந்நூறு டாலராக இருக்கிறது. உழைக்கிற காசினுடைய முப்பது வீதத்துக்கு மேலே நாங்கள் வாடகைக்கோ மோட்கேஜுக்கோ கட்டிக்கொண்டால் எங்களுடைய வாழ்க்கை செம்மையாக இருக்க முடியாது. ஆகவே இந்த வாடகை சம்பந்தப்பட்ட விடயங்கள் தான் எங்களுடைய கனடாவிலும் டொரண்டோவிலும் மட்டுமல்ல, மொன்ட்ரியலிலும் அப்படி, வான்கூவரிலும் அப்படி. அதே மாதிரியாக வான்கூவரில் இதை விட சில இடங்களிலே வாடகை டொரண்டோவை விட அதிகமாக காணப்படுகிறது. அதே மாதிரி மற்றும் பல நாடுகளிலே, ஜப்பானிலே சரி, அமெரிக்கா, ஜெர்மனி, பிரான்ஸ், இங்கிலாந்திலும் இப்படியான இது ஒரு குளோபல் ரிசெஷனுடைய ஒரு தாக்கமாக இருக்கின்றது. இப்பொழுது கனடாவிலே அதிகம் தேவைப்படுகிற முக்கியமான அதிகம் படித்தவர்கள் மட்டுமல்ல, சிறார்களையும் முதியோர்களையும் பராமரிக்கிறவர்களுக்குரிய தேவை அதிகரித்து காணப்படுகிறது. இப்படியான வேலைக்கு இந்த ஐரோப்பாவில் உள்ளவர்கள் வந்து செய்ய மாட்டார்கள். சில வேலைகளை அவர்கள் பிடிக்காது. Dirty job, dangerous job and demanding job அவர்களுக்கு பிடிக்காது. அப்போ அந்த வகையிலே இப்பொழுது எங்களுடைய குடிவரவு குடியகல்வு அமைச்சர் சொல்லுகிறார், இப்படியாக பிள்ளைகளை பராமரிக்கக்கூடியவர்கள் வாங்கோ வாங்கோ வாங்கோ, நீங்கள் வர்றபோது உங்களுக்கு நாங்கள் பெர்மனன்ட் ரெசிடென்ட் கூட தரக்கூடியதாக இருக்கும், லேண்டட் இமிக்கிரண்டாக கூட வரலாம் என்று சொல்லி அதை ஊக்குவிக்கிறார்கள். அப்படியாக வருபவர்களாக இருக்கிறவர்கள் இங்கிலீஷ் அல்லது பிரெஞ்சிலே லெவல் ஃபோர் ஆவது எடுத்திருக்க வேண்டும். லெவல் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் தேவையில்லை, லெவல் ஃபோர் ஏன்னா இது ஒரு செமி ஸ்கில் ஒர்க் எடுத்திருக்க வேண்டும். அடுத்தது ஹை ஸ்கூல் கம்ப்ளீட் பண்ணி இருக்க வேண்டும். ஹை ஸ்கூல் என்றால் இலங்கையிலே ஜிசிஇ அட்வான்ஸ் லெவல் தான் ஓரளவு கனடாவினுடைய ஹை ஸ்கூல் டிப்ளமோவுக்கு ஈக்குவல். கனடாவுடைய ஹை ஸ்கூல் டிப்ளமோ என்று சொல்லப்படுகிறது ஆங்கிலம் அல்லது பிரெஞ்சு, மேத்தமெட்டிக்ஸ். அதை விட சுமார் ஒரு நாற்பது மணித்தியாலம் அளவிலே இவர்கள் இந்த பொது வேலை செய்து வாலண்டியர் ஒர்க் செய்திருக்க வேண்டும். எங்களுடைய இலங்கையிலே அந்த வாலண்டியர் ஒர்க் மற்றும் இப்படி கிடையாது. அட்வான்ஸ் லெவல் படித்தால் அது கிட்டத்தட்ட கனடாவினுடைய ஹை ஸ்கூல் டிப்ளமோவுக்கு ஈக்குவலாக இருக்கிறது.
ஆகவே இந்த ரீதியிலே நாங்கள் பார்த்து கொள்ளுகிற போது சில தராதரங்கள் வேண்டும். கனடாவுக்கு வந்துவிட்டால் எப்படியாவது வேலை எடுக்கலாம் என்றால் அதிலே பல கட்டுப்பாடுகள் இருக்கிறது. கனடிய தொழில் நிறுவனங்கள் ஒரு வேலைக்கு விண்ணப்பித்து உள்ளூர் லேண்டட் இமிகிரண்டாக இருக்கிறவர்கள் அல்லது சிட்டிசனாக இருக்கிறவர்கள் விண்ணப்ப அதோடு அகதிகளாக கூறப்படுகிறவர்கள், இந்த மூன்று கேட்டகரியிலே அவர்கள் யாராவது வேலை செய்யக்கூடிருந்தால் அவர்களுக்குத்தான் கொடுக்க வேண்டும். அப்போ ஒரு கம்பெனி தன்னிச்சையாக ஒரு வெளிநாட்டவருக்கு வேலை செய்ய வேலை கொடுப்பதாக இருக்கக்கூடாது. அவர்கள் ப்ரூவ் பண்ணணும், நாங்கள் லோக்கலாக இவர்களுக்கு வேலை கொடுக்க விளம்பரம் செய்தோம், ஆட்கள் போதிய அளவு வரவில்லை என்று. தன் வீட்டு பிள்ளைக்கு சாப்பாடு கொடுத்துத்தான் அயல் வீட்டு பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்கலாம். ஆகவே தான் அப்போ இப்போ சாதாரண வந்து இப்போ ஹைஸ்கூல் டிப்ளமோன்னு சொல்லப்படுவது ஜிசி அட்வான்சபிள் படிக்காமல் ஓ லெவல் மட்டும் படித்து வந்தால் கனடாவிலே ஒரு ஹைஸ்கூல் ட்ராப் அவுட் என்று பார்க்கப்படும். ஆகவே நாங்கள் இப்போ உல்லாச பிரயாணத்தில் இங்கே வந்திருந்தாலும் அதிலே ஓரளவாவது ஹைஸ்கூல் அதாவது ஜிசி அட்வான்சபிள் படித்து பாஸ் பண்ணி அதற்கு அப்பாலே ஆங்கில இல்லை பிரெஞ்சு மொழி தகமை வேண்டும் ஓரளவாவது. ஆகவே இந்த ரீதியிலே தான் வேலை என்பதும் சும்மா எடுக்கக்கூடியதாக இல்லை.